இக்பாலுடைய கவிதை ஞாபகம் வருகிறது. இந்த உலகத்தில் மூழ்குவது காஃபிர்களின் அடையாளமாகும். ஆனால் உலகத்தையே மூழ்கடிப்பது மூமினின் அடையாளமாகும். இதில் மூழ்கி விடாதீர்கள், முட்டாளாகி விடாதீர்கள், தொலைந்து போய்விடாதீர்கள். உலகத்தின் மோகம் உங்களை ஆட்கொள்ள வேண்டாம், உங்கள் இதயங்களை கைப்பற்ற வேண்டாம். உங்களுக்கு நீங்களே நினைவூட்டிக் கொள்ளுங்கள். வல்லஸ்ர் இன்னல் இன்சான லாஃபி குசர் இல்லல்லதீன ஆமனு ஆமிலு சாலிஹாத்தி வதவ்வாசோ பில் ஹக்கே வதவ்வாசோ பிஸ் சப்ர். திரும்பவும் ஞாபகப்படுத்துங்கள், நினைவூட்டிக் கொள்ளுங்கள். வெற்றி என்பது செல்வம் இல்லை. செல்வம் மூலம் வெற்றி கிடைக்காது. அதிகாரத்தில் இருப்பது வெற்றி இல்லை. வெற்றி என்பது பிரபலமாக இருப்பதும் இல்லை. சொத்துக்கள் வைத்திருப்பது வெற்றி இல்லை. ஈமான் மூலமாகத்தான் வெற்றி கிடைக்கும். நல்ல செயல்களை செய்வதன் மூலமாகத்தான் வெற்றி கிடைக்கும். வெற்றி என்பது உண்மையை உரக்கச் சொல்வதாகும். மேலும் வெற்றி என்பது சபர் செய்வதாகும். இந்த நான்கு விஷயங்கள்தான் வெற்றிக்கான சாவிகள் ஆகும்.